ஒரு சிவன் கோயிலில் ஒரு புறாவெல்லாம் இருந்தது தான் ஒரு சிவன் கோயிலில் மாடங்கள்லாம் இருந்தது இல்லை சில புறாக்கள்லாம் இருந்தது தான் திடீர்னு அந்த சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வந்தது உடனே வெள்ளை அடிக்க ஆரம்பித்தாங்க உடனே அந்த புறாவெல்லாம் இடத்த மாற்றணுமே இங்கே இருந்தால் இனிமேல் நாயகர் நம்ம இடத்த மாற்றணுமேனு போயிருக்கு எங்கே போகலான்னு பார்த்தா எதிர்த்தாப்பில் ஒரு சர்ச் இருந்தது தான் மாதா கோயில் அங்கே சில புறாவெல்லாம் இருந்தது மாடத்தில் சில புறா மாடங்கள் காலியாக இருந்தது இந்த சிவன் கோயில் புறாவெல்லாம் ஓடி போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இது சிவன் கோயிலில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கும்பாபிஷேகத்துக்கு அங்கே போனதுக்கப்புறம் அங்கே கிறிஸ்மஸ் வந்தது அங்கேயும் அடிக்க ஆரம்பிச்சான் கிறிஸ்மஸ் சர்ச்சுக்கு வெள்ள அடித்து புதுப்பிக்க ஆரம்பிச்சது என்னடா இங்கேயும் தங்க முடியலையேன்னு இந்த ரெண்டு செட்டு புறாவும் புறப்பட்டு வேற இடத்துக்கு போகணுன்னு பார்த்து தான் போனால் அங்கே ஒரு மாதம் இது பள்ளிவாசல் பள்ளிவாசலில் சில புறா இருக்குது அங்கே கொஞ்சம் காலியா இருந்தது இந்த இந்த இது இந்த சிவன் இருந்து போனது இந்த மாதா இருந்து போன புறா எல்லாம் சேர்ந்து அந்த பள்ளிவாசலில் போய் அந்த புறாவோட சேர்ந்து உட்காந்துட்டுது அங்கே போனால் அங்கேயும் தொந்தரவு வந்தது என்னது வந்துருவோன்னா அங்கே அங்கேயும் ரம்சான் வந்தது அதை புதுப்பிக்க ஆரம்பிச்சாங்க இது என்னன்னா இங்கேயும் தங்க முடியல எங்கே போறதுன்னு பார்த்தது எல்லாம் மூணு செட்டு புறாவும் அதுக்குள்ளே அந்த சிவன் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு சரி அங்கே போய் தங்கிக்குன்னு சிவன் கோயிலில் போய் எல்லாம் உட்காந்துக்கிட்டுது உட்காந்துக்கிட்டு இருக்கு இப்படி இருக்கும்பொழுது திடீர்னு கீழே ஒரே கலாட்டா பூமியில இந்த குஞ்சு புறாவெல்லாம் எட்டி பார்க்குது ஒரு குஞ்சு புறாவும் தாய் புறாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எட்டி பார்த்தான் இந்த மனுஷனுக்கெல்லாம் என்ன ஆச்சு இப்போ அப்படின்னு கேட்டிருக்கு அவனுக்கெல்லாம் மதம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் அந்த அம்மா அம்மா போறா மதம் மதம் பிடிக்கிறதுனா என்னன்னு கேட்டிருக்கு இதுதான் மத கலவரம்னு பேர் தான் ஒருத்தன் ஒருத்தன் சுட்டுக்கிறான் வெட்டிக்கிறான் அப்படின்னா நமக்கெல்லாம் மதம் பிடிக்காதா அப்படின்னு கேட்டுதான் நமக்கு பிடிக்காது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கு அந்த கொஞ்சம் புறா அப்போ அந்த தாய் புறா சொல்லி அந்த பாரு மனுஷனுக்கும் அதை நமக்கு அதான் வித்தியாசம் இப்போ நாமெல்லாம் வந்து இந்த இங்கே சிவன் கோயிலில் இருந்தாலும் நம்ம பேர் போகிறாதான் மாதா கோயிலுக்கு போனாலும் போறாதான் பள்ளிவாசலுக்கு போனாலும் போறாதான் ஆனால் அவன் அப்படி இல்லை மனுஷன் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்துன்னு சொல்லிகிட்டு இருப்பான் அங்க போனா கிறிஸ்தவன் வா அங்க போனா முஸ்லீம்மா தான் அப்படி வெட்டிட்டு நிக்கிறான் அப்படின்னு தான் தாய் போறா அப்போ கொஞ்சம் பொறா கேட்டு அப்படின்னா அவங்கள விட நாம ரொம்ப உயர்வுல தெரியுதே அப்படின்னு தான் உண்மைதான் அதனாலதான் அவனை விட உயர்வான இடத்துல நாம இருக்கிறோம் நம்மளை விட தாழ்வான இடத்துல அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிச்சான் ஒரு பொறா கிட்ட கத்துக்க வேண்டியிருக்கு நாம மனுஷனா ஆரறிவு எல்லாம் சொல்லிக்கிட்டு அதுகிட்ட நாம வந்து அமைதியையும் சமாதானத்தையும் கத்துக்கணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படி வந்து அந்த அளவுக்கு நம்முடைய நிலைமை மாறி இருக்குன்னா இதுக்கு இந்த இது மாதிரியான இயக்கங்கள் இது மாதிரி மனசை செம்மைப்படுத்துகிற விஷயம்தான் நிறையா வர வேண்டி இருக்குது ஏன்னா மனுஷன் வந்து எப்படிலாமல் நடந்துக்குவான் என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது எந்த நேரம் எப்படி நடப்பான் என்ன ஏது போதே செத்து போகிறவர்கள் செத்த பிறகு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் நம்ம நம்ம வாழும்போதே செத்து போகிற சில ப நோயாளிகள் உண்டு ஒருத்த ஒரு சராசரி மனுஷன் அவன் போய் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு மனநோய் டாக்டர்கிட்ட போனான்னா என்னடா உனக்கு ஒம்போ என்னடா உனக்கு பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு அவர் நான் செத்து போட்டேன் டாக்டர் அவர் நினச்சுட்டார் இது போதே செத்து போகிறவர்கள் சொல்கிறாங்களே அந்த ஞானி அவர் பரோ அப்படின்னு சொல்லி என்னடா சொல்கிறேன் இல்லை உயிரோட தண்டா இருக்கனா இல்லை டாக்டர் நான் செத்து போட்டேன் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்து மனநோய் டாக்டர் உளவியல் டாக்டர் நீங்களாவது நம்புவீங்க அதனால தான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்றான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு சரி வர வேண்டிய கேஸ் தான் இவனை வந்து உயிரோட இருக்கிறான்னு நம்ப வைக்கணும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தப்படுறா உயிரோடு இருக்கிறவங்க பேசுவாங்க செத்து போனவன் பேச மாட்டான் இப்போ நானும் பேசுகிறேன் நீயும் பேசுகிறேன் அதனால் நானும் உயிரோடு இருக்கேன் நீயும் உயிரோடு இருக்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை சார் நீங்கள் வந்து போனத்துக்கிட்ட தான் சார் பேசிட்டீங்க செத்து போன போனத்துக்கிட்ட தான் சார் பேசுகிறீங்க அப்படின்றா ஏன் இவன் பெரிய ரொம்ப முத்தனை கேஸாக இருக்கும் போல் இவனை எப்படி நம்ப வைக்கிறதுன்னு சொல்லி அடுத்த டெஸ்ட்டு அவர் ரொம்ப கெட்டிகார டாக்டர் என்ன பெரிய விஷயம் அந்த பிறப்பா ஒரு ஊசி எடுத்தார் உயிரோடு இருக்கிற உடம்புல ரத்தம் ஓடும் இல்லையா செத்து போன உடம்புலேருந்து ரத்தம் எடுக்க முடியாது ஒத்துக்கிறியா நான் ஒத்துக்கிறேன் ஆ அப்படி வா வழிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் கொஞ்சம் தைரியம் வந்து ஒரு ஊசி எடுத்தார் அவர் தன்னுடைய கையில் லேசாக கொத்திட்டு காட்டினார் தபார் ரத்தம் வருதா வருது உன் வரல கொடு அப்படின்னு சொல்லி அவன் வரல கொடுத்து ஒரு குத்தி தபார் ரத்தம் வருது ரெண்டு பேர் கடையிலே ரத்தம் வருது இல்லையா அதனால உயிரோடு இருக்கும் எப்படி அப்படின் இருக்கார் நீ உண்மையிலேயே ரொம்ப திறமையான டாக்டர் தான் சார் அப்படின் இருக்கான் எப்படிதான் சொல்கிறேன் ஒன்றும் இல்லை ஒரு செத்து போன உடம்புலையே ரத்தத்தை எடுக்கிறீங்களே அப்படின்னு நான் அவன் எந்த காலத்துல புழைக்கிறது இப்படி வாழும் போதே செத்து போகிறவர்கள் நம்மவர்கள் இப்படித்தான் இருக்கிறாங்க அந்த விழிப்பு உணர்ச்சி எப்போ வருங்கிறது சொல்ல முடியாது அதனால அந்த அந்த விழிப்பு உணர்ச்சி தான் நமக்கு தேவைங்கிறது ரொம்ப முக்கியம் அதை விட இங்க அடுத்த அதாவது ஐயா அருள் அருள் தந்தையினுடைய உபதேசமே என்னன்னா நீ யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாதே யாருக்கும் இடைஞ்சலா இருக்காதே அப்படின்னு அப்படி இருந்தும் ஒரு முக்கால் மணி நேரம் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கேன் நல்ல அது அதை விட என்ன பேசுறதும் ஒரு பெரிய பேசியே கூட கொலை செய்யலாம் கொலை குற்றம் கூட சாட்டப்படலாம் பேச்சு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இளைஞன் வந்து வாழ்க்கையிலேயே வெறுத்து போய் தண்டவாளத்தில் போய் தலை வச்சு படுத்தானா வாழ்க்கையில் யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு திரும்பி பார்க்கறா ரெண்டு பக்கம் ரயிலே வரல என்னடா ரயில் கூட வர மாட்டாங்க ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பேச்சாளர் பேசிகிட்டு இருக்காரு ஒரு மைதானத்தில் சரி கொஞ்ச நேரம் போய் அவர் பேச்சை கேட்போம் அப்புறம் வந்து இங்கே படுத்துருவோம் அப்படின்ட்டு போனால் அங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்குறாங்க பேச்சாளர் பேசிகிட்டு இருக்கார் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம் பேசி முடிச்சதும் எல்லாரும் கலைஞ்சி போயிட்டாங்க இவன் மெதுவாக அந்த பேச்சாளர்கிட்ட போனான் சார் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணுன்றக்கான் என்னடான் இருக்காரு நான் வந்து உங்கள் தற்கொலை பண்ணிக்கிறேங்கிற எண்ணத்தோடு நான் தண்டவாளத்தில் வந்து வச்சு படுத்திருந்தேன் உங்கள் பேச்சு சத்தம் கேட்டது அதனால் நான் வந்து பேச்சேன் உங்கள் பேச்சை கேட்டேன் ஒரு ரெண்டு மணி நேரம் உங்க பேச்ச கேட்டதும் இனிமே நான் வந்து தற்போலை பண்ணிக்கிறது இல்லைய முடிவுக்கு வந்துட்டேன் வாழணுங்கிற ஒரு ஆசை வந்துட்டு எனக்கு அவருக்கு ரொம்ப பெருமையா இருந்தது இதுதான் ஒரு பேச்சினுடைய இலக்கணம் நீ இப்படி வந்துட்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தேன்னு கேட்டிருக்காரு உங்க பேச்சை எவ்வளவு பேர் சார் கேட்டாங்க இங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் கேட்டாங்கப்பா அப்படின்னாரா அப்ப இவன் சொன்னானா ஒரு ரெண்டாயிரம் பேரை ஒரே நேரத்துல சாக அடிக்கிற நீ உயிரோட இருக்கிறப்பா நான் எதுக்கு சார் சாகணும் நான் இனிமேல் சாக மாட்டேன் சார் போட்டான் ஏதோ ஒரு நம்பிக்கை வருது பாருங்க அது மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தாலும் போறோம் என் பேச்ச காட்ச அதுதான் அவரு அழகர் ராமானுஜன் வித்தியாசமா பேசுன்னு சொன்னார் வித்தியாசம் அதான் எல்லாம் விவரமா பேசிட்டாங்க நீ வந்து வித்தியாசமா பேசு அப்படிங்கிறது மாதிரி சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அவசியம் இது மாதிரி நேரத்தில் சகிப்புத்தன்மையை நாம் வளர்த்துக்கலாம் நல்ல பண்புகளை வளர்க்குறதுக்கு இது மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் சகிப்புத்தன்மைங்கிறது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டுன்னே கொண்டாடினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சா வருஷம் சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு நாடுகளுக்கு இடையில சகிப்புத்தன்மை வேணும் மனிதர்களுக்கு இடையில் சகிப்புத்தன்மை வேணும் அப்படின்லாம் கொண்டாடினாங்க அந்த சகிப்புத்தன்மை என்னென்னா ஒரு சொல்லுவாங்க ஒரு டாக்டர் ரூமில் உட்காந்துருந்தார் அவர் ஆஸ்பத்திரியில் டாக்டர் ரூமுக்கு வெளியில் வரிசையாக பெஞ்சு போட்டிருக்கு நாற்பது பேர் வரிசையாக உட்காந்துருக்கான் டாக்டரை பார்க்குறதுக்கு கியூல நாற்பது பேர் சட்டையும் கட்டி சுட்டி சுட்டி வச்சிருக்கான் பக்கத்தில் நாற்பது பேர் வாயிலே நாற்பது தெர்மாமீட்டர் இருக்குது நாற்பது பேரும் தர்மா மேல் சட்டையை கட்டி சுருட்டி வச்சுட்டு அப்படியே வரிசாக உட்காந்துருக்கான் எதுக்கு வந்தால் எல்லாரும் ஒரே வியாதிக்கு வந்தது மாதிரி அந்த தெருவில் ஒருத்தர் காலண்டர் மாற்றத்துக்கு ஆணி அடிச்சிருக்காரு விரல் நசுக்கி போச்சு உடனே நம்ம தெரு டாக்டர் தானேன்னு வந்து டாக்டர் இதில் கொஞ்சம் விரல் ஏதாவது வச்சு விடுங்க அப்படின்னு சிஸ்டர்னு அந்த நர்ஸ் சட்டை கேட்டுருக்கான் அதெல்லாம் முடியாது நாற்பத்தி ஒராவது ஆளாக உட்கார் எதுக்கு விரல் தானே சிஸ்டர் அதெல்லாம் தெரியாது உட்காருன்னு உட்காந்தான் சட்டைய கேட்டுன்னு இருக்கு எதுக்கு சிஸ்டர் சட்டை விரல்டானு இருக்கான் அதெல்லாம் பேசப்படாது சட்டையை கேட்டோன்னா எல்லாரையும் பாருங்க எல்லாம் சட்டை இல்லாமல் மறுபடியும் சட்டையை கட்டி வச்சான் வாயை தோறன்னு துறந்தான் தெர்மோமீட்டர் வச்சுட்டு ஓடி போயிடுச்சு தெர்மோமீட்டர் வச்சுட்டு யோசிக்கிறான் எதுக்கு தெர்மோ மீட்டர் வச்சு பார்க்குறாங்க இவங்க விரல்லாம் இதே கேசா அப்படின்னு எட்டி பார்க்குறான் அவன் விரல்லாம் நல்லா இருக்கு சரி எதுக்குடா வந்தேன்னு கேட்கணுன்னா வாயை திறக்க முடியல அவனும் எதோ சொல்லணும்னு நினைக்கிறான் இந்த நாற்பது பேரும் ஏதோ பேசுறதுக்கு தயாராக இருக்கான் ஆனா வாயை திறக்க முடியல கண்ணு சிவந்திருக்கு வாய் பலூன் மாதிரி உப்பிருக்கும் சகிச்சுட்டு உட்காந்துருக்கான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த அம்மா நர்ஸ் ஓடி வந்து ஒரு தெர்மாமீட்டரா எடுத்து அந்த தெர்மாமீட்டருக்கு டெம்பரேச்சர்லாம் டெம்பரேச்சர் எல்லாம் குறிச்சு டாக்டர் ரூமுக்கு ஓடி போச்சு அதுக்கப்புறம் இவன் பேச ஆரம்பிச்சான் நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசிக்கிட்டு வந்தான இது என்ன டாக்டரா என்னன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு எது எதுக்கு தெர்மாமீட்டர் வச்சு பாக்குறதுனே ஒரு விவரம் எல்லாம் போச்சு இதை நான் சும்மா விட மாட்டேன் இவ்வளவு நேரம் என்ன வேஸ்ட் பண்ணி விட்டாங்க ஒரு சிம்மா சாதாரண காயத்துக்கு ஆ ஒண்ணு கத்த ஆரம்பிச்சான் இது ரொம்ப அக்கிரம அநியாயம் அப்ப இதுக்கு முந்தின ஆள் இருக்கான நாற்பதாவது ஆளு அவன் அட்வைஸ் பண்றான் இதை பார்ப்பா இது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு சகிப்புத்தன்மை இது மாதிரி தான் நாம வளர்த்துக்கணும் இப்ப என்ன தெர்மோமீட்டர் வச்சு பாத்துக்கா இப்படிலாம் வந்து சொல்றேன் ஆனா சிமா அதிக பிரச்சித்தன்மோ அப்படி தொள்ளாது கொஞ்சம் நேரம் மரியாதையா வாழை சுற்றிட்டு உட்கார் அப்படின்றான் அப்படி சொன்னதும் அவனுக்கு இன்னும் கோவம் வந்துட்டது பால சுட்டு உக்கார நா இன்னும்புது எனக்கு புத்தி சொல்றியடா நீ எதுக்கடா வந்த கேட்டான் நான் தவால் கொடுக்க வந்தவையா நான் தன இப்படி வருவேன் சட்டை கேட்டு சொல்லுவாங்க கேட்டு வைப்பேன் தரமா வீட்டரை வச்சு பாப்பாங்க எடுத்ததுக்கப்புறம் நம்ம பாட்டு எடுத்து நம்ம தர்மா ஏன் தவால கொடுத்துட்டு நம்பாட்டும் சட்டையாக மாட்டு போகிறேன் என்ன குறைஞ்சி போச்சு எல்லாரும் சகிப்பு தன்மை வளர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி குத்து சொன்னாங்க அது மாதிரி இது மாதிரி சந்தர்ப்பத்தில் உங்களுடைய தன்மை வளர்த்துக்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் அதாவது பேசுறது பேசுறதுல விஷயம் இல்லைன்னா கூட இப்படி மறைமுகமான சில பலன்கள் அதில் உண்டு அந்த இது அது மாதிரி பலன்களாவது உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நம்புறேன் ஏன்னா பேச்சாளர்கள் சில பேர் பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்த தெரியாது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியாது ஒருத்தர் அதுக்காக தான் எதிர்த்தாப்பில் கடிகாரம் மாட்டிருக்கிறது கரெக்டாக இந்த தேதி டயப்படி ஆரம்பித்து டயப்படி முடிக்கிறாங்க ஒரு பேச்சாளர் பேசிட்டே இருந்தார் ரொம்ப நேரம் பேசி நேரம் போனதே தெரியல மன்னிச்சுங்க சார் நான் கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன் எல்லாரும் என்ன மன்னிச்சுங்க சார் ரொம்ப நேரம் பேசுகிற பொழுது என் கடிகாரத்தை பார்க்க இருக்கார் அப்போது ஒருத்தர் கோபமாக எழுந்திரிச்சு சொன்னாராம் ஏன்யா கடிகாரத்தை தான் பார்க்க மறந்தேன் பின்னாடி மாட்டியிருக்கிற காலண்டரியாவது பார்க்க கூடாதா அப்படின்னா வார கணக்குல பேசிட்டு இருந்துருக்கான் அப்படி ஆயிடும் இப்பவே எனக்கு எப்ப ஆரம்பிச்சேன்னு ஞாபகம் இல்லை எந்த தேதி எந்த நாள் எந்த அப்படிங்கிறது மாதிரி அப்படி போயிட்டே போதும் ஆனால பேச்சாளர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பேச்சாளர் வேகமா போயிட்டு இருந்தாராம் எதிரில் வந்து ஒரு சிங்கம் வந்து வழிமறிச்சுதான் எனக்கு பசிக்குது உன்னை சாப்பிட போறேன்னு ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காரு இப்ப பேச்சாளர் சொல்லுவார் இப்ப சாப்பிடாத நான் ஒரு அவசரமா ஒரு கூட்டத்துல பேசுறதுக்காக போயிட்டு இருக்கேன் அவங்க எல்லாம் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தா நீ வந்து என்ன அவ்வளவு நல்லா பேசுவியான்னு தான் சிங்கம் ஐயோ நான் பேச ஆரம்பிச்சா சிங்கம் அப்படியே மயங்கி விழுந்துடும் எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க கேக்குறவங்க அப்படின்னா நான் இங்கேயே பேசுறேன் நீ மயங்கி விழுறியா பார்ப்போம் நீ இங்கேயே பேச நான் மயங்கி விடுறேன் நான் பார்ப்பேன்னு சிங்கம் உடனே பெரியவர்களே தாய்மார்களே நார் பேச்சாளர் அப்படியே சிங்கம் கரகரான்னு சுத்தி விழுந்துருக்கு ஆஹா தப்பிக்கிறதுக்கு தான் நேரம்னு சொல்லி மெதுவாக எழுந்திச்சு ஒரே ஓட்டமா ஓடிவிட்டார் ரொம்ப தூரம் ஓடி போய் வேர்த்து ஒழுது மூச்சு வாங்குது அந்த சிங்கம் அப்படியே கிடக்கா துரத்தான பாக்குறாரு பார்த்தா அப்படியே கிடக்கு மயக்க உழுந்தது பேச்சை கேட்டு மயங்கி விழுந்தது அப்ப அவர் அங்கிருந்து நினைச்சுக்கிட்டாரான் மூச்சு வாங்க நம்ம பேச்ச நல்ல வேலையை கேட்டுவிட்டு அந்த சிங்கம் மயங்கி விழுந்ததுனால நாம தப்பிச்சோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டாரான் அதே நேரம் அந்த சிங்கம் ஒல்லியேசா அவரை தலை தூக்கி பார்த்தான் கண்ணால பாத்துட்டு இத நினைச்சுக்கிட்டுதான் நல்ல வேலை மயங்கி விழுந்தது மாதிரி நடிச்சதுனால நாம தப்பிச்சோம் இல்லைன்னா அவன் பேசியே கொண்டிருப்பான் அப்படின்னு இது எதுக்கு எதுக்குன்னா இப்போ உங்க முகத்தையெல்லாம் பார்த்தா அந்த சிங்கத்தோட முகம் மாதிரி தெரியுதானே அதனால ஒரு நிஜம் சிங்கமா மாறுறதுக்குள்ள நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் உங்களை நோக்கி நெருங்கி வருகிறவன் கூடிய சீக்கிரம் இங்க வந்து அந்த முறையான பயிற்சிகளாம் பெறப்போகிறேன் அப்படிங்கறது வந்து நன்றி வணக்கம்